பிரயோஜனத்தை, ஆசீரை, உங்கள் கண்ணீர் துடைக்கப்பட போகிற நேரம். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எல்லாரும் எழுந்து நிற்போம். ஆண்டவருடைய பிரசன்னத்துல நாம் துதிக்க போறோம். துதிக்க துதிக்க வேதனைகள் மாறுகிறது. Praise the Lord. துதிக்க துதிக்க கண்ணீர் துடைக்கப்படுகிறது. Praise the Lord. துதிக்க துதிக்க அற்புதங்கள் பெறுகிறது. Praise the Lord. மாற்றம் கிடைக்கிறது. Praise the Lord. அழுகை ஆனந்தமாகிறது. Praise the Lord. மெய்யான விடுதலை கிடைக்கிறது. Praise the Lord. தேவைகள் சந்திக்கப்படுகிறது. Praise the Lord. ஆசிரியன் பாத்திரமாய் என்னை மாற்றுகிறார். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. D major. பாட்டு மாறிக்கிட்டே இருக்கும். நான் பாடுறப்ப நீங்க பாட வேண்டாம். நான் பாடி முடிச்சோன்னே பாடற்குழுவோடு சேர்ந்து நீங்களும் சந்தோஷமா இந்த ஆண்டவரை துதித்து ஆராதித்து இறை செய்திக்குள் நாம் கடந்து செல்வோம். கவல கண்ணீர் மறக்கணும், இந்த கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. மாசம் முழுவதும் செஞ்ச நன்மைகளை நன்றியோடு நினைக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே, கற்றுத்தாரும் ஆவியானவரே. கரங்களை சந்தோஷமா தட்டி, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, என்னாலெல்லும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, உணர்ந்து, ஆவியானுடைய பிரசன்னத்தை உணர்ந்து ஒப்பு கொடுத்து, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. பாடுங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிற ஆண்டவரை மத்தியில பிரசன்னமாயிருக்கிறார். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிச்சு, கடந்த மாதம் காத்தீரே நன்றி ராஜா. புதிய ஆசி தந்தீரே நன்றி ராஜா. புதிய ஆசி தந்தீரே நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே. உற்சாகமா நன்றி சொல்லி மன்மைக்கே நன்மைக்கே. நன்றி சொல்லி மகிழ்வே நின்றைக்கே. நன்றி சொல்லி மகிழ்வே நின்றைக்கே. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. ஒப்பு கொடுத்து இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. உற்சாகமா உன்னதத்தின் ஆவி உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. பெந்தகோஸ்து பெருவிழாவிலே பெருமலை போலாவி ஊற்றினீ.
பெந்தகோஸ்து பெருவிழாவிலே பெருமலை போலாவி ஊற்றினீ. துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை, துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை தாங்க வேண்டும் உந்தன் ஆவியா, தாங்க வேண்டும் உந்தன் ஆவியா. கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். அவன் அவன் அவன அவன் அவன்கிட்ட இயேசு ராஜா எங்க ராஜா, இயேசு ராஜா தங்க ராஜா, இயேசு ராஜா எங்க ராஜா, இயேசு ராஜா தங்க ராஜா, இயேசு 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 ராஜா. உங்க கிருபதா என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதா என்னை நடத்துகின்றது, உங்க கிருபதா என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதா என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என்ன நிரப்புங்கப்பா, உங்க ஆவியால என்ன நிரப்புங்கப்பா. உற்சாகமா நிரப்புங்கப்பா, என்ன நிரப்புங்கப்பா, உங்க ஆவியால என்ன நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என்ன நிரப்புங்கப்பா, உங்க ஆவியா நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. வல்லமையின் ஆவியால், அற்புதத்தின் ஆவியால், அபிஷேகத்தின் ஆவியால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் நிறைத்து ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய கனிதருகிற காலத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு இந்த அருத்தலம் தேடி வந்திருக்கிறார்கள். இதோ இந்த இடத்தில் அவருடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், தேவைகள், மன்றாட்டுகள், காரியங்கள் சந்திக்கப்படும்படியாய் மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு கூட பிரசன்னத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிரப்புங்க, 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 நிரப்புங்க. சமாதானத்தின் ஆவியை, சந்தோஷத்தின் ஆவியை, அன்பின் ஆவியை, வளர்ச்சியின் ஆவியை, முன்னேற்றத்தின் ஆவியை, தடைகளை உடைத்து ஆசீர்வதிக்கும்படி, வல்லமையாய் எங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி சாட்சியாய் எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யும்படியாய் உம் தெய்வீக கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவருடைய அற்புத பிரசன்னம் முன்னும் பின்னுமாய் மேலும் கீழுமாய் இந்த வேளையில் எங்களோடு கூட இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தட்டும். என்ன காரியங்களுக்காய், என்ன தேவைகளுக்காய் இந்த நாளிலே உம் திருத்தலத்தை சந்தித்திருக்கிறார்களோ, உமக்கு பிரியமாயின் உமக்கு சித்தமாயின் இந்த காரியங்களை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். ஆண்டவருடைய அற்புத பிரசன்னம் நிறைக்குது. வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி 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 நன்றி. இயேசுவே, உம்முடைய உன்னத பிரசன்னத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். நிறைத்து வழி நடத்தும். வலது கரத்தை மட்டும் உயர்த்தி, நிரப்புங்கப்பா என்ன நிரப்புங்கப்பா, உங்க ஆவியால என்ன நிரப்புங்கப்பா. கரங்களை உற்சாகமா தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இன்னும் உற்சாகமா, இன்னும் உற்சாகமா. உற்சாகமா உட்காரலாம். Praise the Lord. Praise the Lord. மகிழ்ச்சியோடு 10வது மாதத்துல அடியெடுத்து வைக்கிறோம். இறைக்கரம் கடந்த மாதங்களில் வல்லமையாய் நம்மை வழிநடத்தி இருக்கிறது. இந்த புதிய மாதத்திலும் அவர் அருளால் ஆசீரால் நிறைக்க மன்றாடுவோம். அப்பதான் அந்த பங்குக்கு புதுசா சின்ன சாமியாரா நான் போறேன். 2005 ஆர்டினேஷன் வாங்கி துரு துருன்னு ஏதாவது செய்யணும், எல்லாரும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்பேன். ஒரு குறிப்பிட்ட அண்ணன் மட்டும் எப்ப பாரு சோகமா இருப்பார், ஏதோ இழந்தது போலயே உட்கார்ந்துருப்பார். கேட்டேன், அண்ணே ஏன்னே ஏதோ இழந்தது மாதிரி பரிதாபமா இருக்கிறீங்க, என்னதான் ஆச்சு, நீங்க சிரிச்சு நான் பார்க்கவே இல்லையே. அவர் சொன்னாரு, சாமி கல்யாணமாகி 13 வருஷம் ஆச்சு, அன்னைக்கு சிரிச்சேன், இன்றைக்கு வர நின்னா குத்தம், நடந்தா குத்தம், பேசுனா குத்தம், பேசாட்டி குத்தம், வீட்டுல காலு வைக்கிறதுக்கே பயமா இருக்கு சாமி. என்னன்னே செய்றீங்க? லேட்டா வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரம் எந்திரிச்சு ஒடியாந்துடுறேன் ஃபாதர். நான் சொன்னே, ஒரு டெக்னிக் இருக்கு. என்ன ஃபாதர் டெக்னிக் சொல்லுங்க ஃபாதர். 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி அவர் முகம் எரிஞ்சுது. 2 பிட்டை சேர்த்து போடுங்கண்ணே. அது என்ன 2 பிட்டு? அண்ணே, இந்த உலகத்துல பாராட்டுக்கு மயங்காத பெண்களே கிடையாது. என்ன ஃபாதர் சொல்றீங்க? ஆமா, வேற வழி இல்லை, அந்த சாப்பாடு தான் சாப்பிட்டாகணும். சும்மா 2 பிட்டை போடுங்க. நீதாம்மா எங்க அம்மாலாம் சும்மா எப்படிம்மா இப்படி செய்யற? நான் பாரு எத்தனை கிலோ ஏறிட்டேன் பாரு, 2 பிட்டை போடுங்க, கண்டிப்பா சண்டை வராது. என்ன ஃபாதர் சொல்றீங்க? சண்டை வராதா? பாராட்டுங்க, சண்டை வராது.
சந்தோஷமா சாயங்காலம் 7:30க்கு வீட்டுக்கு போனார். அடுத்த நாள் காலையில் 5:30க்கு அரை வீட்டு கதவை திறக்கிறேன், கதவு முன்னால் இப்படி கையை கட்டிட்டு நிற்கிறாரு செம கோபத்தில். என்னென்ன ஆச்சு? ஃபாதர், தயவு செய்து இந்த ஐடியா வேற யாருக்கும் தராதீங்க. இப்ப பிரச்சனை பெருசாகி வேற மாதிரி ஆயிடுச்சு. நைட்டாவது வீட்டில் தூங்கிட்டு இருந்தேன், துரத்தி விட்டுட்டா ஃபாதர். என்னென்ன ஆச்சு? நைட்டு வீட்டுக்கு போனேன், நைட்டி போட்டுட்டு குறுக்க முறுக்க சுற்றிட்டு இருந்தா. என்னம்மா 15 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குன்னு ஒரு ஃபஸ்ட்டு பிட்டை போட்டேன். மேலையும் கீழையும் முறைச்சா. எனக்கு ஏன்னு புரியல. சரி பசிக்குது உட்காருவோம். தட்டை டம்முன்னு வச்சு சாப்பாடு போட்டான். எம்மா ஒரு மனுஷன் காலையிலேருந்து ஆஞ்சு ஓஞ்சு வேலை செஞ்சுட்டு வர்றனே, ஒரு சப்பாத்தி தோசை கூடவா சுட்டு தர முடியாது? கேட்டால் அதை வச்சுட்டு சண்டை போடுவா. சரி போ, இதில் எப்படி பாராட்டலாம்? அரிசி பார்த்தேன், நல்லா பளிச்சிடும் மென்மையாக இருந்துச்சு. என்னம்மா ஒன்று ஒன்று உஜாலால போட்டியா பளிச்சிடும் மென்மையாக இருக்குன்னு மேலையும் கீழையும் முறைச்சா. குழம்பு ஊற்றுவான்னு நினச்சேன், ரசத்தை ஊற்றுனான். எனக்கு திரும்ப கோவம். ஏம்மா ஒரு தக்காளி போட்டு வணக்குன்னா 5 நிமிஷத்தில் குழம்பு ஆயிரும், அதை கூடவா செய்ய முடியல. கேட்டு அதை பிடிச்சிட்டு சண்டை போட்டால் என்ன பண்ணுறது தொலை. இன்றைக்கி சின்ன ஃபாதர் சொல்லியிருக்காரு பாராட்டணும்னு. ரசத்தை லைட்டாக தொட்டு நக்கிட்டு, என்னம்மா புளி தித்திப்பா, இல்லை நீ உன் கையை விட்டு கலந்தனால இவ்வளோ தித்திப்பா. ஃபாதர் சாப்பாட்டு குண்டா எங்கிட்டு பறந்துச்சு, ரசக்குண்டா எங்கிட்டு பறந்துச்சு. ஏன்னு அவ சொன்னா, கல்யாணமாகி 13 வருஷத்துல ஒரு நாள் கூட நீ பாராட்டினது கிடையாது. இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு பக்கத்துட்டு ராசமாட்டிருந்து சாப்பாடு ரசம் வாங்கிட்டு வந்தேன், நீ பாராட்டுற, உனக்கு ராசமாக்கு என்ன சம்பந்தம் சொல்லு. ஐயோ ஒன்றும் இல்லைனா, நேற்று வண்டி இங்கே ஸ்டார்ட் பண்ண, அங்கே போய் ஹார்ன் அடிச்ச, என்ன கதை சொல்ல. அம்மா இல்லைம்மா, சின்ன ஃபாதர் சின்ன ஃபாதர் என்ன 4 கல்யாணம் பண்ணவர், அவர் சொன்னாருன்னு கேட்டுட்டு இருக்கிற, அதெல்லாம் முடியாது, என்ன பிரச்சனை சொல்லு. எனக்கு அப்பவே தெரியும் ராசமா மேலே ஒரு கண்ணா இல்லம்மான்னு சொல்லி பின்னங்கால் பிடரி அடிச்சு வந்து கொசுக்கடியில் உங்கள் அறவுட்டு முன்னால தூங்கினேன் ஃபாதர். பிரச்சனைகள் இல்லாத குடும்பங்கள் இல்லை. விளையாட்ட சொல்லுவாங்க. திருத்தந்தை லியோ இந்த அக்டோபர் மாதத்தை விசேஷமாய் ஜெபமாலைகளை அதிகப்படியாய் ஜெபிக்க நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். எதுக்காக? உலக சமாதானத்திற்காக. உலக சமாதானம் எங்க ஆரம்பிக்கணும்?
எங்க ஆரம்பிக்கணும்? வீட்டில் ஆரம்பிக்கணும். வீட்டில் ஆரம்பிச்சாதான் அங்க சிறப்பாக இருக்கும். இந்த அக்டோபர் மாதத்துல ஆண்டவருடைய பிரசன்னத்துல வந்திருக்கிறீங்க. ஜெபமாலை ஜெபிக்கிறதன் வழியாக அன்னை மரியாள் பாத்திமால கொடுத்த வாக்குறுதி தான். இந்த ஜெபமாலையின் வழியாக தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒரு பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்றாங்க. Praise the Lord, praise the Lord, praise the Lord. இந்த ஜெபமாலையில எப்படிப்பட்ட பிரச்சனையானாலும் தீர்க்க முடியும். நம்ம ரொம்ப லைட்டா எடுத்துக்கிறோம். இதனுடைய மதிப்பை, இதனுடைய மாண்பை, இதனுடைய மகத்துவத்தை பல சமயங்களில் நாம் உணர்ந்து கொள்கிறதில்லை, புரிந்து கொள்கிறதில்லை. திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் ரொம்ப அழகா சொல்வாரு, எளிய ஜெபம், வலிமையான ஜெபம், வல்லமையான ஜெபம். இந்த ஜெபத்தின் வழியாக நான் கேட்டு இதுவரை அன்னை எனக்கு எதுவும் கொடுக்காமல் இருந்ததில்லை. அப்ப எவ்வளோ அழகான ஜெபம். அது ஒரு அனுபவம் கிடைச்சது. ஃபாதர் சொன்னாங்க, குழந்தை மாதா கோயில் கட்டுன அப்படின்னு. உண்மையாலுமே அந்த 5 ஆண்டுகள் போராட்டத்தின் காலம் ஃபாதர் இப்போ அனுபவிச்சுட்டு இருப்பார். ஏன்னா கோயில் கட்டுறதுங்கிறது சாதாரண காரியம் இல்லை. பயங்கர நெருக்கடி, பயங்கர தொல்லையா இருக்கும். கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் நின்று கொண்டிருந்த ஆலயம் மீண்டுமாய் அதை கட்டி எழுப்ப ஆயர் அனுப்பினார். கிட்டத்தட்ட 80% வேலைகள் முடிந்து விட்டது. இன்னும் 25 லட்சத்துக்கிட்ட தேவை. மக்கள் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இவ்வளோ பெரிய கோயில்லாம் வேண்டாம், நாங்கள் சக்கரிஸ்லேயே பூசை பார்த்துக்கிறோம் அப்படின்னு நகர்ந்துட்டாங்க. நீங்கள் யாரு கோயில் கட்டுறீங்களோ எங்களுக்கு தெரியாதப்பா, நாங்கள் எங்ககிட்ட எல்லாம் டொனேஷனுக்கு வராதிங்க. இன்னொரு குரூப்பு பிஷப்பு மேலே இருந்து, நீ இவ்வளோ பெரிய இதை ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்கிற, உடனே முடி, உடனே முடிங்கிற. எனக்கு ஒரே டென்ஷன். என்னத்துக்குடா இந்த டென்ஷனு? பேசாமல் பிஷப்கிட்ட போய் டிரான்ஸ்ஃபர் வாங்கி போயிரு, நாளைக்கு முடிச்ச உடனே டிரான்ஸ்ஃபர்னா நான் பாட்டுக்கு போக போகிறேன். இதை அனுபவிக்க போகிற மக்கள் புரிஞ்சுக்கல, தப்பாக பேசுகிறாங்க, குழப்பம் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க, நம்ம நிம்மதி போச்சு, நம்ம ப்ரெஷர் இவ்வளோ ஏறுது அப்படின்னு குழப்பத்தோடு இருக்கிறேன். அடிக்கடி தஞ்சாவூருக்கு இரவு ஜெபம், பௌர்ணமி ஜெபத்துக்கு செல்வது வழக்கம். அந்த நிர்மல் நகரில் இருக்கக்கூடிய குழந்தை இயேசு திருத்தலத்தில் மறைவுரை ஆற்றுகிற போதெல்லாம் அந்த ஜெபத்தை ஏற்பாடு செய்கிறவர்கள் சொல்லுவாங்க, ஃபாதர் வந்துட்டீங்க, 3 மணி ஆச்சு, இன்னும் 2 மணி நேரம் இருங்க, 5 மணிக்கு சிஸ்டர் ரோசியை பார்த்துட்டு போயிடலாம், 5 காய் வரம் பெற்ற சிஸ்டர் ரோசியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணே 5 மணிக்கு மேலே இருந்தால் டிராஃபிக் ஆகிடுனே. பல சமயங்களில் கிளம்பி வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 80% வேலை முடிஞ்சிருச்சு. 80% மேலே முடிஞ்சிருச்சு. பயங்கரமான நெருக்கடி, என்ன செய்யறது, எங்கே போகிறது, யார்கிட்ட கேட்கறது அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை. படுத்தா நைட்டு கனவுல செங்கல் மண்ணு தான் வரும்.
அந்த சூழ்நிலையிலே தஞ்சை டோமி அருட்தந்தை நம்பால் ஆசிரியர் அவருடைய தாய் இறந்து போனார்கள். அந்த 30ஆவது நாள் திருப்பலிக்கு போயிட்டு கரெக்டாக பக்கத்தில் தான் கான்வென்ட்டு தோணுச்சு. போய் அந்த சிஸ்டர்கிட்ட என்னதான் கேட்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சனிக்கிழமை காலை திருப்பலி முடிஞ்சு 12:15 மணிக்கு ஓடுறேன் சாப்பிட்டு. ஒரு குடும்பம் என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அவங்களோட போய் அவங்கள சாப்பலில் உட்கார வச்சுட்டு அவங்க கேட்குறேன், சொல்கிறாங்க சிஸ்டருக்கு நேற்று ரத்தம் வந்துச்சு, அதனால் வருவாங்களான்னு தெரியாது. நான் கெஞ்சுறேன், சிஸ்டர் ஃபாதர் கோயம்புத்தூரில் வந்திருக்காங்கன்னு சொல்லுங்கள், பார்க்கணும்னு சொல்லுங்கள். நான் சொல்கிறேன் ஃபாதர், அவங்க வந்தாங்கன்னா நல்லது, சாப்பலில் போய் உட்காந்துருங்க, அவங்க வரலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. நான் போய் ஒரு நம்பிக்கையோடு முழந்தால் படிக்கிட்டு நற்கருணை பிரசனத்தை வேண்டிக்கிட்டே இருக்கிறேன். 10 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் ஆச்சு, 30 நிமிஷம் ஆச்சு, 40 நிமிஷம் ஆச்சு. இனி வருவாங்களா அப்படிங்கிற குழப்பத்தில் எந்திரிக்கும் போது சக்ரீஸில் ஒரு சகோதரியை 2 பேர் பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கு முன்னால் நான் அவங்கள பார்த்ததில்லை, அவங்களும் என்ன பார்த்ததில்லை. அப்படி வர்றாங்க, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறாங்க. நான் அதுக்கு முன்னால் அவங்க கேள்விப்பட்டதில்ல இல்லை, சிஸ்டர் ரோசி அவங்க வர்றாங்க. அவங்க வருகிற போது என் மனசுக்குள்ள குழப்பம், எல்லாத்தையும் கொட்டிடணும், எல்லாத்தையும் சொல்லிடணும் உங்ககிட்ட, என்னென்ன நடக்குது, என்னென்ன அக்கிரமம் பண்றா, எவன் அநியாயம் பண்றா, எப்படி பேசுறாங்க, கொஞ்சம் மனசாட்சி கூட இல்லாமல் நடந்துக்கிறாங்களே, எப்படி என்ன செய்யறது, பேசாம டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலாமா அப்படின்னு குழப்பத்தோடு அந்த சிஸ்டர் முன்னால போய் நின்று பேசுறதுக்கு முன்னால கண்களில் கண்ணீர் அழ ஆரம்பிச்சிட்டேன். அவங்ககிட்ட சொல்கிறேன், சிஸ்டர் பிளஸ் பண்ணுங்க அப்படின்னு கீழே குனிகிறேன். அவங்க சொல்கிறாங்க, ஃபாதர் நீங்கள் அபிஷேகம் பெற்றவர், நீங்கள் தான் மந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி மந்திரிக்கிறாங்க. சரி, நான் மந்திரிச்சு ஆசீர்வாதம் பெற்றேன்னு அவங்க எந்திரிக்கிறாங்க. நான் சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறேன், இன்னும் ஒன்றும் சொல்லலை, இப்பதான் சொல்ல போறேன். அந்த சிஸ்டர் என்னை பார்த்து சொல்றாங்க, நேத்தே மாதா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இந்த இடத்துக்கு வருவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாலதான் நானே திட்டமிடுறேன். நேத்து மாதா சொன்னாங்களா, என்ன சொன்னாங்க அப்படின்னு குழப்பத்தோடு நான் பேசல பார்க்கிறேன். குழப்பம் அடைகிறீங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு கோயில் கட்டிட்டு இருக்கீங்களா? மாதா சொல்றாங்க, நீங்க எந்த அளவு கஷ்டப்படுகிறீங்களோ அந்த அளவு அது ஒரு பெரிய திருத்தலமாய் உயர்த்தப்படும். சொல்றேன் சிஸ்டர், அப்படின்னா 100 இல்லை 200% கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். 200% கஷ்டத்தை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அவங்க கேட்குறாங்க. அடுத்தது அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க, இப்படி பண்ணுனா எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படிங்கிறப்ப அவங்க ஏதோ ஒரு பெரிய ஆலோசனை சொல்ல போறாங்க, அந்த ஆலோசனையை செஞ்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறப்ப, ஃபாதர் ஒன்னே ஒண்ணுதான் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புறேன். என்ன சிஸ்டர் சொல்லுங்க? ஜெபமாலை அதிகமா சொல்லுங்க.
சிஸ்டர் நான் சொல்றேன், மாதா சொல்லிட்டாங்க, ஒரு ஜெபமாலை சொல்றீங்க பத்தாது, ஒரு ஜெபமாலை பத்தாது, குறைஞ்சபட்சம் 4 ஜெபமாலைகளையாவது ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள், நிச்சயமாய் இந்த பிரச்சனை தீரும். நான் யோசிச்சேன், ஜெபமாலை சொன்னா இந்த பிரச்சனை தீருமா? ஜெபமாலை சொன்னா இந்த குழப்பம் மாறுமா? ஜெபமாலை சொன்னா இந்த பொருளாதார தேவைகள் தீருமா? நீங்க நம்ப மாட்டீங்க. அடுத்த 3 மாதங்கள் ஒரு ஒரு வாரம் கூலி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி பிரசங்கத்துக்கு வந்து என்ன விற்குதோ அதைத்தான் கொண்டு போய் நான் கொடுப்பேன். நம்ப மாட்டீங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் 1 லட்சம் தேவைன்னா 1 லட்சம் கலெக்ட் ஆகும், 1.5 லட்சம் தேவைன்னா 1.5 லட்சம் கலெக்ட் ஆகும், 3 லட்சம் தேவைன்னா 3 லட்சம் கலெக்ட் ஆகும். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி. நம்பிக்கையோடு ஜெபிக்க ஆரம்பித்தேன், நம்பிக்கையோடு ஜெபிக்க ஆரம்பிச்சேன். இந்த ஜெபமாலை ஆசிய கண்டத்தின் முதல் அருட்தலமாய் அது இப்போது உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த ஜெபமாலை மாசத்துல இந்த ஒரு காரியத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு இல்லம் திரும்பினால் போதும். இந்த ஜெபமாலையால தீர்க்க முடியாத பிரச்சனைகள்னு ஒண்ணு கிடையாது. இந்த ஜெபமாலையால எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. கடன் பிரச்சனையோட வந்திருக்கியா, கண்ணீரோட வந்திருக்கியா, உடைஞ்சு போய் வந்திருக்கியா, சமாதானம் இல்லாம வந்திருக்கிறியா, நோயோடு வந்திருக்கிறியா, வேதனையோடு வந்திருக்கிறியா, தோல்வியோடு வந்திருக்கிறியா, ஏமாற்றத்தோடு வந்திருக்கிறியா, எல்லா பிரச்சனைகளுக்கும் எளிய தீர்வு இந்த ஜெபமாலை. பிளஸட் ஆலன் அப்படிங்கிற ரொம்ப சொல்றாரு, இறைவனுடைய அருளை ஆசீரை நிரம்ப பெற்று தருகிற கருவூலம் இந்த ஜெபமாலை, store house of countless blessing என்று சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுகிறார்கள். Store house of countless blessing. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஜெபமாலை ஜெபிக்கிற போது நீங்கள் தனியே ஜெபிப்பதில்லை. ஜெபமாலை ஜெபிக்கிறப்ப தனியா யார் கூட இருக்கா? யார் இருக்கா? நீங்கள் ஜெபிக்கிற போது அன்னை மரியாள் உங்களோடு இருக்கிறார்கள். அன்னை மரியாள் உங்களோடு இருப்பதால் விண்ணகத்தில் இயேசு என்ன செய்கிறாரு? நான் ரொம்ப அன்பு செய்கிற அம்மா, அவங்களே கீழே இருக்காங்க, விண்ணகத்தில் நான் என்ன பண்றது? கீழே இறங்கி வந்துடுறா. தந்தை கடவுள் என்ன சொல்றாரு? ஐயோ, என் ஒரே பேரான மகன் அவன் கீழே போயிட்டான், அவன் இல்லாம விண்ணகத்துல உட்காந்துட்டு நான் என்ன பண்றது? அவரும் கீழே இறங்கி வந்துடுறார். தூய ஆவியானவர், தந்தையும் கீழே போயாச்சு, மகனும் கீழே போயாச்சு, பரிசுத்தாவி மட்டும் நான் இங்க உட்காந்துட்டு என்ன செய்யறது அப்படின்ட்டு என்ன செய்யறாரு? அவரும் கீழிறங்கி வருகிறார். அப்ப ஜெபமாலை சொல்றப்ப யார் யார் உங்க கூட இருக்கா?
மாதா, தந்தை, மகன், தூய ஆவி. இப்ப பரலோகத்துல யார் இருக்கா? யார் இருக்கா? வானதூதர்கள், கெருபீன்கள் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? பரிசுத்தர் பரிசுத்தர்னு துதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தந்தை, மகன், கடவுள் கீழே போயாச்சு, யாரை துதிக்கிறது? அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? அவங்களும் கீழே வந்துடுறாங்க. உங்களுடைய இல்லம் மண்ணகம் விண்ணகமாய் மாற வேண்டுமா? நம்பிக்கையோடு ஜெபமாலையை ஜெபியுங்கள். இந்த ஒரு மாசம் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. திருத்தந்தை இரண்டாம் அருள்சின்னப்பர் ரொம்ப அழகா சொல்றார். ஒரு நாளைக்கு 1140 நிமிடங்கள், 1% நீ ஆண்டவர் கொடுக்கணும்னு விரும்பினா 15 நிமிஷம். 15 நிமிஷத்துல தாராளமா ஒரு ஜெபமாலையை நீ நிறைவு செய்யலாம். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு திருத்தந்தை நம் ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஜெபமாலையை ஜெபிங்க, சமாதானம் வேணும். ஜெபமாலை ஜெபிங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய போர்களுக்கு தீர்வு வேண்டும். ஜெபமாலை ஜெபிங்க, இல்லங்கள் சமாதானத்தால் நிறைக்கப்பட வேண்டும். ஜெபமாலை ஜெபிங்க, இல்லங்கள் அபிஷேகத்தால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும்னு சொல்றார். நம்பிக்கையோட ஆண்டவருடைய அருமையான பிரசன்னத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இறைக்கரம் நம்மை வல்லமையாய் வழிநடத்தட்டும்.